Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று வசனங்கள். இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்லுவாய். அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மித் மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்தின் படி ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசவிருக்கிறார். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் எல்லோரும், உங்கள் எல்லாருக்காகவும் அடிமை எனக்காகவும் இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார்? பாருங்க, ஆண்டவரை நம்ம ஒருபோதும் குற்றம் பிடிக்க முடியாது, குறை சொல்லவும் முடியாது. அவருடைய சித்தத்துக்கு எதிர்த்து நிற்க முடியாது. அவர் ஒரு மனுஷனை இந்த பூமியில உருவாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டோடைய தேவைகள், ஆண்டோடைய பர்பஸை செய்கிறதுக்காக தான் மனுஷனை அந்த பூமியில ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அதை மனுஷன் அறியாமல் இருக்கிறனால தான் தன்னுடைய சுய இஷ்டத்திற்கு, தன்னுடைய சுய விருப்பத்திற்கு தான் நினைத்தபடி ஓடிக்கொண்டிருக்கிறான். பாருங்க, ஆண்டவர் அவர் குயவன், நம்முடைய அவருடைய கரத்தில் இருக்க களிமண் நாம். அந்த உணர்வே இல்லாமல் மனிதர்கள் தான் மண் என்று நினைவு கூறாமல் ஒரு இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு தன் இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்க மனிதர்கள் உண்டு. அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உண்டா உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? பாருங்க, எத்தனையோ பேர் தேவன் மேலே கோபப்பட்டு, என்னை ஏன் இப்படி படைச்சிங்க, என்னை ஏன் இப்படி இந்த குடும்பத்தில் என்னை பிறக்க வச்சிங்க, எனக்கே இப்படி, எனக்கு ஏன் இந்த கல்யாணம் நடந்தது, என்னை ஏன் ஆண்டவர் படைச்சாரு, இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்டுருவோம். அப்படி ஆண்டவர்கிட்ட எந்த கொஸ்டினும் கேட்கக்கூடாது. ஆண்டவர் எல்லாமே அவர் எல்லாத்தையும் நேர்த்தியாக, அழகாக, நேர்த்தியாக படைத்திருக்கிறார். ஆதியாகமத்தில் அந்த சிருஷ்டிப்பு, அந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் அதை பார்த்தா ஒவ்வொன்றையும் ஆண்டவர் உண்டாக்கி இது நல்லது என்று கண்டார். அதன்படியே அது. அப்போ பாருங்க, மனுஷன் ம மனுஷன் வந்து தேவனோடு தர்க்கிக்கக்கூடாது. உருவாக்கப்பட்ட வஸ்து, அதாவது ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு பொருள் வந்து அதை உருவாக்கினவங்களை பார்த்து என்னை ஏன் இப்படி உண்டாக்கின அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம பாருங்க, மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே, நம்ம களிமண் காலில் மிதிக்கப்படுகிற ஒரு களிமண், அதான் மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ என்று ஒரு கொஸ்டினோட நம்மளோட கேட்டுக்கொண்டிருக்கிறார். பாருங்க, மண்ணை மண்ணிலிருந்து தேவன் நம்மளை உருவாக்கினார். அவருக்கு உருவாக்க அதிகாரம் இருக்குது. ஒருத்தங்களை நல்ல ஒரு ஷோகேஸில் அப்படி அழகாக ஒரு அழகுபடுத்தி வைக்கிற மாதிரி ஒரு பொருளாக உருவாக்குறதுக்கு அந்த களிமண்ணையே தான் எடுத்து பயன்படுத்துகிறாரு. ஒரு இன்னொரு பாத்திரத்தை அதே களிமண்ணாலே உருவாக்கி அதை ஒரு வாஷ்ரூம்லேயோ இல்லை கிச்சனில் கழுவுறதுக்கோ இல்லை கால் கழுவுறதுக்கோ அப்படி யூஸ் பண்ணுற பாத்திரமாக அதை பயன்படுத்துவதற்கு உபயோகப்படுத்துறதுக்கு வர மாதிரி உண்டாக்குவார். பாருங்க, எல்லாமே ஆண்டவர் அவர் தான் உருவாக்கினது. அவருக்கு அதிகாரம் இருக்குது. என்னை ஏன் அப்படி உருவாக்குனதுன்னு நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைக்கு எதுவாக தான் செய்வார். அப்போ நம்ம இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கையில் என்னை ஏன் ஆண்டவரை இந்த குடும்பத்தில் படைச்சிங்க, எனக்கு ஏன் இப்படி ஒரு பலவீனம், மற்றவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, மற்றவங்களாம் நல்லா பணக்காரங்களுக்கு, என்னை ஏன் ஏழையாக இப்படி சாப்பிட்றது கூட வழி இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குறையோ குற்றமோ சொல்லி என்னை ஏன் இப்படி உண்டாக்கினீங்க, என்னை ஏன் இப்படி என்னை நடத்துகிறீங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஒருபோதும் கேட்கக்கூடாது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆமேன். பாருங்க, சகலமும் நன்மைக்கே தான் நடக்கிறது. குயவனுக்கு நாம் எப்போதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, என்னை உண்டாக்கினவரே, என்னை படைத்தவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இன்ன வரைக்கும் ஜீவனோடு இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே. தாயின் கர்ப்பத்தை உருவாகும் முன்னே என்னை முன்குறித்து இவ்வளோ நாட்கள் ஜீவன் தந்து பலன் தந்து சுகம் தந்து நடத்துறீங்கப்பா, நன்றி தகப்பனே. நல்ல கைகளை கொடுத்துருக்கீங்க, நன்றி. நல்ல கால்களை கொடுத்துருக்கீங்க, நன்றி. பார்ப்பதற்கு நல்ல பார்வை கொடுத்துருக்கீங்க, நன்றி. பேசுவதற்கு நல்ல திறனை கொடுத்துருக்கீங்க, நன்றி. கேட்பதற்கு நல்ல காது செவியை கொடுத்துருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். உடல் உறுப்புகள் எல்லாம் ஒவ்வொரு அவயங்களும் இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் நன்றாக இயங்குகிறதுக்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே என்று நாம் ஒவ்வொரு நாளும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை துதி பலிகளை இருதயத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நாம் சொல்லி முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, புசித்தாலும் குடித்தாலும் எது செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம்.
ஆண்டவரை துதிப்பதற்காகவும் அவரை தொழுது கொள்வதற்காகவும் அவரை ஆராதிப்பதற்காக தான் மனுக்குலம் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக பாருங்க, இந்நாளை கூட ஆண்டவரே ஆண்டவர் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தின் இருபத்தி ஓராம் தேதியை காண கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எத்தனை பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை கூட பார்க்காம மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். நமக்கு இவ்வளவு தூரம் நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த வருஷத்தை நம்ம பார்க்கறது கூட நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. நம்மளை தகுதிப்படுத்தினவர் தேவன். அவருக்கு நாம் எப்பொழுதும் உண்மை உள்ளவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். நாம் ஆண்டவருக்கு எப்பவுமே நன்றி செலுத்துவோம், துதி செலுத்துவோம். ஆண்டவர் என் வாழ்க்கை எல்லாமே நன்மைக்கு ஏதாவது செய்கிறார். அத்தீமை நன்மையாக மாற்றுகிற தேவன் எல்லாமே நன்மைக்கு எதுவாக நடத்துவார். ஆண்டவர்கிட்ட நாம் நன்றி சொல்லி இந்த புதிய நாளைக்காய் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே அப்பா, நீர் எவ்வளோ பெரிய தேவனாய் இருக்கிற ஆண்டவரே, எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனே, நன்றி அப்பா. தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்னே எங்களை முன்குறித்து அழைத்து வேறு பிரித்து உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாற்றி இவ்வாறு எங்களை அழகுபடுத்தி மகிழ்கிறதே, நன்றி தகப்பனே. தள்ளப்பட்ட கல்லாக கிடந்த எங்களை எடுத்து நிறுத்தி தலைக்கு மூளைக்கல்லாக மாற்றி நடத்தி கொண்டிருக்கிற நன்றி அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அடிமை என்னோடும் ஆண்டவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. எங்களே முழுதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்க அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.